ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது உன்கிட்ட ஒரு மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்காக தான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை காக்கவும் உன்னை வழி நடத்தவும் உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்கும் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். நீ வாய் திறந்து சொல்லாத உன்னுடைய கோரிக்கைகளையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் அறிந்த இந்த வராகி அம்மா கண்டிப்பா உன்னுடைய ஆசைகளையெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றி தரதான் போறேன். உனக்கே நடக்காதுன்னு தோணுன விஷயங்களையும் கூட என் அருளால உனக்கு நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். உன் உள்ளத்தின் சோகத்தை அறிந்த நானு எல்லா சோகத்தையும் மாற்றி சுகத்தை உனக்கு அமைச்சு கொடுப்பேன். உன் பாதையில் தடையாக தடங்களாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் அகற்றி நீ விரும்பிய வாழ்க்கைய நிச்சயமாக நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். உன் மனசின் ஆழத்திலிருந்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கான நல்லதை செய்வதற்காகவே இந்த வராகி அம்மா ஒரு உண்மையை சொல்ல ஓடி வந்தேன் என் செல்லமே. உன் குரலின் அதிர்வுகள் என்னை நோக்கி வந்த பிறகு நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. உன் விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய உண்மையான அன்பும் நம்பிக்கையும் தான் உன்னை நோக்கி என்னை இழுத்துட்டு வந்திருக்கு. இத்தனை நாளா இருளாக இருந்த உன் வாழ்க்கையில இப்போது என் அருளால நான் வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டேன். நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் உன் விருப்பப்படி நான் நடத்தி முடிச்சிடுறேன். உன் உள்ளத்தின் வலியையும் வேதனையையும் போக்கி உன் வாழ்க்கையில வெற்றியும் சந்தோஷமும் உண்டாகும்படி நான் செய்வேன் என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும்படி நான் செய்ய போறேன். பொறுமையோட உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் கர்மாக்களையும் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த நீ இப்போது புண்ணியமான சந்தோஷத்தை அனுபவிக்கும் காலம் வந்துருச்சு. உன் உழைச்ச உழைப்புக்கு இப்போது பலன் கிடைக்க போகுது என் செல்லமே. உன் நிலைமை இனி மாறி எல்லாமே சுகபோகமாகவும் சந்தோஷமாகவும் நல்ல விஷயமாகவும் நடக்க போகுது. வளமும் சந்தோஷமும் பெருகி உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழும்படி இந்த வராகியம்மா செய்ய போறேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். என் அருளால உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய குழப்பமும் உனக்கு இருக்கும் கவலைகளும் எனக்கு தெரியாமல் இல்லை என் செல்லமே.
விதை போட்ட உடனே உடனே பழம் வந்துடாது தானே. விதை செடியாகி மரமாகி அதற்கு பிறகு பழம் வருவது போல உன்னுடைய கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் நான் கூடிய சீக்கிரம் பதிலை கொடுத்து அதுக்கப்புறம் உனக்கான நற்பலன்களையும் உன் வாழ்க்கையில கொடுப்பேன். இன்னும் இன்னும் மிகப்பெரிய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில வரதான் போகுது. உன் எதிர்காலமே இனி ஏற்ற மிகுந்த காலமாக இருக்கும்படி இந்த வராகியம்மா செய்ய போறேன். நீ விரும்பிய எல்லாமே உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என் செல்லமே. நீ துணிவோடும் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் இருந்தீனா உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த வராகியம்மா நானே நடத்தி முடிப்பேன். வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லாமே சுலபமா கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் வாழ்க்கையின் அருமை புரியாது. உன் வாழ்க்கையிலையும் நான் உனக்கு கொடுத்த சோதனைகளையும் போராட்டங்களையும் தாண்டி இப்போது நீ வலிமையுள்ள ஆளாக மாறிட்ட. இனிமே உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ உழைத்ததற்கான பலனை மிக பெருசாக உன் வாழ்க்கையில கொடுக்க வந்துட்டேன் என் செல்லமே. நீ இனிமே எதுக்காகவும் யாரையும் சார்ந்து நிற்காம எல்லாமே என்னால முடியுன்ற நம்பிக்கையோட முன்னேறு. என்னை நம்புகிற உனக்கு அனைத்தையும் இரட்டிப்பாக நான் கொடுக்க போறேன். உனக்கு தேவையான சக்தியையும் நீ முன்னேறுவதற்கான வாய்ப்பையும் கூட இப்போது சரியான நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ துணிவோடும் தைரியத்தோடும் இருந்தீனா உன் வாழ்க்கைங்கிறது வெற்றி பாதையில பிரகாசிக்கும் என் செல்லமே. நீ கஷ்டப்படும் போது உன்னை பார்த்து ரசிச்சவங்களும் சந்தோஷப்பட்டவங்களும் இனிமே நீ நிம்மதியா மகிழ்ச்சியா வாழும்போது உன் வாழ்க்கையில வந்து சேர்றதுக்கான வாய்ப்பை கொடுக்காதே. நீ துயரப்படும் போது அதை தாங்காம யாரு கவலைப்பட்டாங்களோ அவங்க தான் நீ சந்தோஷப்படும் போது உன் கூட இருப்பதற்கு தகுதியானவர்கள். நீ ஆதரவா யாரை எதிர்பார்த்தியோ, உனக்கு அன்பையும் ஆறுதலையும் யாரு கொடுப்பாங்கன்னு நம்புறியோ அவங்கள எப்போதும் உன் கூட வச்சுக்கோ. சுட்டெரிக்கும் வெயிலில் கூட உன்னை பார்த்து கையசைக்காமல் ஓடியவர்கள் இப்போது நீ மகிழ்ச்சி தோட்டத்தில் நிழல் இருக்கும்போது தேடி வந்தாங்கன்னா அந்த வாசலை மூடிவிடு என் செல்லமே. எப்போதும் உனக்காக எல்லாத்தையும் நல்ல விதமா செய்யக்கூடிய நல்ல மனிதர்களையும் இந்த வராகி அம்மா உனக்காக உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன். நீ ஜெயிக்கிறத பார்த்து இனி எல்லாரும் சந்தோஷப்படும் அளவுக்கு உன்னை சுத்தி நல்ல மனிதர்கள் நிறைஞ்ச கூட்டத்தை உருவாக்குறேன். இனி எல்லாமே என் அருளால் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. இந்த உலகத்துல உன் இடத்த பிடிக்கிறதுக்காக பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ எப்போது கீழே தவறி விழுவாய்ன்னு அவங்க உன் இடத்த பறிக்கலாம், உன்னுடைய இடத்துல அவங்க இருந்து நல்லபடியா வாழலான்னு உன்னை கீழே தள்ளவும் அழிக்கவும் வீழ்த்தவும் ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் நீதான் எச்சரிக்கையாக இருக்கணும் என் செல்லமே.
உன் மனசுல இருந்து வரும் எண்ணங்களிலும் நீ பேசும் வார்த்தைகளிலும் நீ செய்யும் செயல்களிலும் எப்போதும் கவனமாக இரு. ஒரு சின்ன தப்பு கூட வாழ்க்கையில ஒரு பெரிய இழப்பை கொடுத்துடும். நீ எப்போதும் எதற்காகவும் பயப்பட வேணாம். இந்த வராகி அம்மா உன் கூட இருக்கும்போது என் அருளால் இனி உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்லமே. நீ எடுத்து வைக்கிற அடிகளில் எதுவும் தடுமாறாம தடமாறாம நீ நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில நீ பட்ட உழைப்புக்கும் கஷ்டத்துக்கும் சேர்த்து என் அருளால நீ நல்ல வாழ்க்கையில உயர்ந்து ஜெயிச்சு நிப்பாய் என் செல்லமே. எல்லா திசைகளிலும் இந்த வராகி அம்மா உன்னை சூழ்ந்து நிற்கும் போது நீ பயப்படுவதற்கோ கலங்குவதற்கோ அவசியமே இல்லை. உனக்கான துன்பங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான மன அமைதியை நான் கொடுக்கிறேன். நீ செய்த முயற்சிகளுக்கெல்லாம் நிச்சயமாக நற்பலன் உன்னை வந்து சேரும். தாமதமானாலும் தவறாமல் நம்பிக்கையோடு என்னை நம்பி வணங்கும் உனக்காக அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு தரப்போறேன். என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனிமே உன் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது என் செல்லமே. ஒரு முக்கியமான விஷயத்த நீ எப்போவும் மனசுல நிறுத்திக்கோ. அவசரப்பட்டு கோபப்படுறதும் தேவையில்லாம கத்துறதும் சண்டை போடுறதும் உன் வாழ்க்கையில உன்னை வழி தவற செஞ்சிடும். எப்போதும் யார்கிட்ட எதை பேசுறதா இருந்தாலும் யோசிச்சு பேசு. தேவையில்லாத வாக்குவாதம் உனக்கு அவசியமே இல்லை. எந்த கவலையாக இருந்தாலும் அதை உன் கண்ணீரால் தாங்காதே என் செல்லமே. எல்லா கவலைகளையும் நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டு தைரியமாக இருந்தீனா இந்த வராகி அம்மா உனக்கு ஆறுதலை கொடுப்பேன். நீயாகவே எதையாவது யோசிச்சு யோசிச்சு உன் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்காத. நீ செஞ்ச உழைப்பிற்கும் உன்னுடைய முயற்சிக்குமான பணம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அது வரைக்கும் எந்த எதிர்மறையான எண்ணங்களையும் நீ உனக்குள்ள உருவாக்கிக்காதே. பொறுமையும் அன்பும் உனக்கு துணையாக பாதுகாப்பு கவசமாக உன் கூடவே இருக்க போகுது. நீ எதிர்பார்த்த வெற்றியை இந்த வராகி அம்மா நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்லமே. உனக்கான காலம் இனிமேல் தான் மிக பெரிய அளவுல வரப்போகுது. நீ சந்தித்த இழப்புகள் அனைத்தும் உன்னை வலிமையாக்குவதற்காக வந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய உன் இதயத்துக்கு ஏற்ற மிகுந்த அழகான வெற்றி வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் என் அருளால் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய எண்ணம் எல்லாமே உன் வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றிவிடும் என் செல்லமே. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். மனித பிறவியவே அரிதாக கிடைப்பதுதான். அந்த உனக்கு கிடைச்ச மனித பிறவியை வீணாக்காம நீ நம்பிக்கையோட முன்னேறு. உனக்கான வெற்றி காலம் வரப்போகுது. உன் வாழ்க்கையே ஒளிமயமாக மாறப்போகுது. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு என்னை வணங்கு.